GP, there is a term called PMA, positive mental attitude. எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம மனநிலைமை விட்டுறக்கூடாது, நல்லதே நினைக்கணும், நல்லதே சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சயின்ஸ். ஓகேங்களா? அதுக்கு தேவை ஹோப். அதுக்கு நம்மளை நிறைய பயிற்சி படுத்திக்கிறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், இல்லை jogging, walking, discipline, work out, so that to keep your mind strong and focused. If some other thing can give the same emotion, then that is also good. அப்படிதான் இந்த படம். This மூவியோடைய outcome gives a positive mental attitude. When you come out, there is something above us which will take care of us. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குப்பா, அந்த சக்தி என்னை காப்பாற்றும் அப்படின்ற நம்பிக்கையை இந்த படம் கொடுக்குது. அதுதான் எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை கொடுக்கறதுக்கு கன்விக்ஷனோட அவங்க எடுத்துக்கிட்ட ஸ்ரத்த, அதுக்கு செலவு பண்ண time, man hours, that is very important. Money is very important, but that comes secondary compared to man hours. உழைப்புக்கு முன்னாடி பணம் என்றைக்குமே ரெண்டாவது தான். உழைப்பு அதிகமாக இருந்தது. அதனால தான் அவங்களால அதை ஒரு எமோஷனோட, குறிப்பாக அந்த ஒரு song where the tribal will come and Raja come, they both agree to a common terms and they will together they will build the கும்பாபிஷேகத்துக்கு. அந்த 5 நிமிஷம் பாட்டில் the kind of visual, music, acting, ப்ரெசன்டேஷனில் எல்லாம் முடிகிற அந்த டைமில் அந்த எல்லாம் கோயில் கட்டி முடிச்சு அந்த திரையை விலக்கி ஆரத்தி எடுக்கிறப்போ சினிமா பார்த்துட்டு இருக்க நம்மளை மீறி அப்படி கையெடுத்து நான் அட்லீஸ்ட் செஞ்சேங்க. அந்த நான் செஞ்சுட்டு அப்படி திரும்பி பார்க்குறப்ப என்ன மாதிரி 2-3 பேர் அதை செஞ்சேன், நான் கண்ணால் பார்த்தேன். That is what I meant by conviction. அது நடந்தது, திரையை சார்ந்து அது நடந்தது. நான் கையெடுத்த அந்த கும்பாபிஷேகம் அதாவது ஆட நம்ம கூட இருந்து பார்க்குற மாதிரி இருக்குப்பா. இது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளேயே சினிமாட்டோகிராஃபரு, லைட்டிங்கு, மியூசிஷியனோடைய குவாலிட்டி, ஆக்டர்ஸோடைய ஆக்டிங்கு, டைரக்டரு எல்லாமே அடங்கிடுதுங்க. இதை நான் பெருசாக பேச வேணாம். So that was there, and for that one reason I really really love that movie, because it gave the hope, it gave me the positive mental attitude. எனக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு நம்மளை மீறி இருக்கிற ஒரு சக்தி எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த தகவல் எனக்கு ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு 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 சந்தோஷம் தானே, ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை. பார்த்துக்கலாம்டா, நம்ம ஒழுங்காக இருந்தால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் மேலே இருக்க பார்த்துப்பான் அப்படின்னு அந்த ஒரு எமோஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So that is why I would recommend Kantara Chapter 1. கட்டாயமாக பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். குறிப்பாக இந்த நம்பிக்கை உள்ளவங்க கட்டாயமாக போய் பாருங்கள். உங்களுடைய நெக்ஸ்ட் தலைமுறையை கூட்டிகிட்டு போய் காமிங்க.